மருத்துவ உலகமே வியந்து பார்க்கின்ற வகையில் தமிழ்நாட்டில் முதன்முறையாக தமிழ்நாட்டில் முதன்முறையாக என்று சொல்வதைக் காட்டிலும் இந்தியாவில் முதல் முறையாக கலைஞர் நூற்றாண்டு பன்னாட்டு மருத்துவ மாநாடு ஒன்று வெற்றிகரமாக நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று ஆகிய மூன்று நாட்களில் நடைபெற்ற இந்த மருத்துவ மாநாடு என்பது மருத்துவத்தின் எதிர்காலம் எனும் தலைப்பில், ஃபியூச்சர் ஆஃப் மெடிசன் என்கின்ற தலைப்பில் நடத்தப்பட்ட அந்த மாநாடு மிகப்பெரிய அளவில் வெற்றி கண்டிருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சருடைய அறிவுறுத்தலின்படி கடந்த நிதிநிலை அறிக்கையில் நூத்தி ஆறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. அப்படி வெளியிடப்பட்ட நூத்தி ஆறு அறிவிப்புகளில் தொண்ணூத்தி ஒன்பதாவது அறிவிப்பு இந்த பன்னாட்டு மாநாடு நடத்தப்படும் என்கின்ற அளவிலான அறிவிப்பு. சுகாதாரத்துறையில் தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கி வருகிற மருத்துவ சேவையை வலுப்படுத்துவதற்கும் மருத்துவ ஆய்வு கட்டுரைகளை பற்றி விவாதிப்பதற்கும் மருத்துவத்துறையின் ஆராய்ச்சிகளை புதிது புதிதாக மேற்கொள்வதற்கும் ஏதுவாக ஒரு பன்னாட்டு மருத்துவ மாநாடு நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அதன்படி இந்த மாநாடு என்பது கடந்த வாரம் மூன்று நாட்கள் மிக வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை இதனுடைய நிர்வாகத்தின் கீழ் தமிழ்நாடு முழுவதிலும் மருத்துவர்கள், குறிப்பாக இளங்கலை வகுப்பு படிப்புகளை படிப்பவர்கள், எம்பிபிஎஸ் போன்ற பிடிஎஸ் போன்ற பல்வேறு வகையான இளங்கலை வகுப்புகளில் மருத்துவம் மருத்துவம் சார்ந்த படிப்புகளை படிக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை ஐம்பத்தி நாலாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஐந்து பேர். முதுகலை மாணவர்களை பொறுத்தவரை எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பது பேர். ஆக மொத்தம் இந்த மருத்துவ பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்தின் கீழ் படிக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூணாயிரத்தி பத்து அறுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பத்து என்கின்ற அளவிலே இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக எழுநூத்தி முப்பத்தி எட்டு மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் நர்சிங் கல்லூரிகள் போன்ற பிசியோதெரப்பி போன்ற பல்வேறு கல்லூரிகள் எழுநூத்தி முப்பத்தி எட்டு இந்த நிர்வாகத்தின் கீழ் இருக்கிறது. ஆக மொத்தம் ஒரு அறுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பத்து மாணவர்களும் எதிர்காலத்தில் மருத்துவம் சார்ந்த வகையில் தங்களுடைய திறமைகளை மேம்படுத்திக் கொள்வதற்கும் ஆராய்ச்சி திறனை வளர்த்துக் கொள்வதற்கும் ஏதுவாக இந்த மாநாடு பயன்படும் என்று அறிவிக்கப்பட்டு தொடங்கப்பட்டது. பொதுவாக உலகில் பல்வேறு நாடுகளில் அவ்வப்போது பல்வேறு மாநாடுகள் நடத்தப்படுவதுண்டு மருத்துவத்துறையில். நானும் கடந்த ஓராண்டுக்கு முன்னால் சிங்கப்பூரில் நடைபெற்ற அவசரகால மருத்துவ சிகிச்சைகள் குறித்த ஒரு மாநாட்டில் பங்கேற்றிருக்கிறேன். ஏதாவது ஒரு துறை சார்ந்துதான் ஒரு மாநாடு நடத்தப்பட்டிருக்கிறது. இருதயவியல், மகப்பேறு மருத்துவம், சிறுநீரகத்துறை, மனநல மருத்துவம், நரம்பியல் மருத்துவம், புற்றுநோய் மருத்துவம், அவசர சிகிச்சை மருத்துவம் என்று ஏதாவது ஒரு சிகிச்சை குறித்துதான், ஒரு துறை குறித்துதான் மாநாடு நடத்தப்பட்டிருக்கிறது. ஆனால் உலகில் முதன்முறையாக ஃபியூச்சர் ஆஃப் மெடிசின் என்கின்ற வகையில் மருத்துவத்தின் எதிர்காலம் எனும் தலைப்பில் இன்றைக்கு அனைத்து துறைகளுடனும் இந்த மாநாடு நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த மாநாட்டை பொறுத்தவரை மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்ட இந்த மாநாடு என்று இந்த மாநாட்டில் பங்கேற்க வருகை தந்த மருத்துவ விற்பன்னர்கள் குறிப்பாக இன்றைக்கு உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்து ஏழு நாடுகளிலிருந்து மருத்துவ பெருமக்கள் வந்திருந்தார்கள். அந்த ஏழு நாடுகளைச் சேர்ந்த மருத்துவர்களும் அவர்கள் சொல்லிவிட்டு சென்றது, நாங்கள் எவ்வளவோ மாநாடுகளுக்கு சென்றிருக்கிறோம், ஆனால் இதுபோன்று ஒரு மிக சிறப்பாக கட்டமைக்கப்பட்ட மாநாடு என்பது தமிழ்நாட்டை போல் வேறெங்கும் நடத்தப்பட்டதில்லை என்று மகிழ்ச்சியோடு பாராட்டி சென்றிருக்கிறார்கள். அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற பல்வேறு நாடுகளிலிருந்து ஏழு நாடுகளிலிருந்து இன்றைக்கு இந்த மாநாட்டிற்கு மருத்துவ பேராசிரியர்கள் இங்கே வருகை தந்து உரையாற்றியிருக்கிறார்கள். America, England, Germany, Singapore, Qatar, Australia மற்றும் கனடா ஆகிய நாடுகளிலிருந்து இருபத்தி எட்டு மருத்துவ வல்லுநர்கள் உரை நிகழ்த்துவதற்கும் ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பிப்பதற்கும் வந்து மிக சிறப்பான வகையில் தங்களுடைய பணியை நிறைவேற்றியிருக்கிறார்கள். அதேபோல அகில இந்தியா முழுவதிலுமிருந்து நூத்தி எண்பத்தி ஐந்து மருத்துவ பெருமக்கள் வருகை தந்து உரை நிகழ்த்தியிருக்கிறார்கள். ஒரு பனிரெண்டு பேச்சாளர்கள் காணொலி வாயிலாகவும் தங்களுடைய கருத்துக்களை எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். ஆக ஒரு இருநூத்தி இருபத்தி ஐந்து பேர் இன்றைக்கு இந்த மாநாட்டில் மருத்துவ பெருமக்கள் பங்கேற்று தங்களுடைய கட்டுரைகளையும் உரைகளையும் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த மாநாட்டிற்காக பல்வேறு மருத்துவ மாணவர்கள், விரிவுரையாளர்கள் போன்ற பல்வேறு மருத்துவத்துறையைச் சேர்ந்த வல்லுநர்கள் அறுநூத்தி இருபத்தி ஐந்து ஆராய்ச்சி கட்டுரைகளின் தொகுப்பை அன்றைக்கு வெளியிட்டிருந்தார்கள். அது இனியோவா இனியோவா என்கின்ற ஒரு புத்தகமாக இன்றைக்கு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதேபோல் இந்த மாநாட்டில் பங்கேற்ற மருத்துவ வல்லுநர்களின் ஆராய்ச்சி குறிப்புகள் தொகுக்கப்பட்டு vision statement two thousand twenty four என்கின்ற வகையில் ஒரு புத்தகமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த அறுநூத்தி இருபத்தி ஐந்து ஆராய்ச்சி கட்டுரைகளுக்கான தொகுப்பும் மருத்துவ வல்லுநர்களின் ஆராய்ச்சி குறிப்புகள் தொகுத்து வழங்கப்பட்ட விஷன் ஸ்டேட்மெண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்கின்ற புத்தகமும் எதிர்காலத்தில் தமிழ்நாட்டு மருத்துவ கல்வி மாணவர்களுக்கும் மருத்துவம் சார்ந்த மாணவர்களுக்கும் மிகுந்த பயனுள்ளதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மருத்துவம், பல் மருத்துவம், ஆயுஷ், நர்சிங் உள்ளிட்ட மருத்துவத்தின் இருபத்தி ஏழு வகையான பிரிவுகளின் கீழ் இன்றைக்கு விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது. மருத்துவத்தின் எதிர்காலம் குறித்த பல்வேறு சிறப்பு தலைப்புகளில் மருத்துவ இளநிலை, முதுநிலை மற்றும் பேராசிரியர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த கட்டுரைகளை சமர்ப்பித்த பத்தொன்பது பேருக்கு அன்றைக்கு நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் பரிசுகளை தந்து மகிழ்வித்திருக்கிறோம். இந்த மாநாட்டில் பங்கேற்ற மாணவ மாணவியர்களை பொறுத்தவரை எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சார்பில் முதுநிலை மாணவர்களுக்கு முப்பது மதிப்பெண் புள்ளிகளும், தமிழ்நாடு மருத்துவ கவுன்சில் சார்பில் ஆறு புள்ளிகளும், பல் மருத்துவ கவுன்சிலிங் சார்பில் பதினாறு புள்ளிகளும் வழங்கப்பட்டுள்ளது என்பது பாராட்டுக்குரியது. எனவே இந்த வகையில் இந்த மதிப்பெண்கள் தமிழ்நாட்டைச் சேர்ந்த மருத்துவம் மற்றும் மருத்துவ சம்பந்தப்பட்ட துறைகளைச் சேர்ந்த மாணவர்களுக்கு பெரிய அளவில் உதவியாக இருக்கும் என்று கருதப்படுகிறது. தமிழ்நாடு அரசின் சார்பில் நிறைவேற்றப்பட்டு வரும் பல்வேறு திட்டங்கள், மருத்துவ திட்டங்கள் குறித்தும் அங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. தமிழ்நாட்டில் பொதுமக்கள் பங்கேற்ற அமர்வுகள் இன்றைக்கு முதன்முறையாக இந்த மாநாட்டில் நடத்தப்பட்டது. அந்த பொதுமக்கள் பங்கேற்ற அமர்வுகளில் இதய நோயின் போது ஏற்படக்கூடிய முதல் உதவி சிகிச்சை மற்றும் பல்வேறு நவீன சிகிச்சைகள் குறித்த வடிவமைப்பு காணொலி காட்சியும் அன்றைக்கு நிகழ்த்தி காண்பிக்கப்பட்டிருக்கிறது. இது பொதுமக்களுக்கும் மருத்துவக் கல்வி மாணவர்களுக்கும் பெரிய அளவில் பயனுள்ளதாகவும் இருந்தது என்பதை எல்லோருமே மனதார பாராட்டி சென்றிருக்கிறார்கள். பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் குறித்த பரிசோதனை மேமோகிராம் செய்திடுவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட நிலையில் இந்த மூன்று நாட்களில் ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான பேர் இதிலே பயன்பெற்றிருக்கிறார்கள். இந்த மாநாட்டை பொறுத்தவரை எட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு அரங்கிலும் சற்றேறக்குறைய ஒரு ஆயிரம் பேர் அமரக்கூடிய வகையில் எட்டு அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தது. ஒவ்வொரு இந்த எட்டு அரங்குகளிலும் ஒன்று மூன்று நாட்களில் முப்பதுக்கும் மேற்பட்ட அமர்வுகள் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த முப்பதுக்கும் மேற்பட்ட அமர்வுகளில் ஒவ்வொரு அமர்வும் குறைந்தது மூன்று மணி நேரம் என்கின்ற வகையில் ஒவ்வொரு அமர்வும் நடத்தப்பட்டது. அந்த வகையில் நடத்தப்பட்ட இந்த அமர்வுகளின் மூலம் மிக சிறப்பாக இன்றைக்கு அந்த மருத்துவக் கல்வி மாணவர்கள் பயன்பெற்றிருப்பதாக தங்களுடைய குறிப்புகளை தந்திருக்கிறார்கள். நம்முடைய இந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் அவர்கள் மாணவர்களிடையே ஒரு கியூஆர் கோடு அந்த குறிப்பு ஒன்றை தந்து நீங்கள் பெற்ற பலனை, உங்களுடைய அனுபவத்தை, உங்களுடைய அல்லது எதிர்பார்ப்பை நீங்கள் இதன் மூலம் செய்தியாக தெரிவிக்கலாம் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இதுவும் கிடைக்கப்பட்டதற்கு பிறகு அடுத்தடுத்த ஆண்டுகளில் நடத்தப்படவிருக்கிற இந்த மாதிரியான மாநாடுகளில் அவருடைய கருத்துக்களுக்கும் இங்கே இடம் இருக்கவிருக்கிறது. அமெரிக்காவிலிருந்து ஒரு இந்திய வாழ் தமிழர் அங்கே மருத்துவராக இருந்து கொண்டிருக்கிறார். அவரும் அவசர சிகிச்சை பிரிவுக்கான சிறப்பு மருத்துவர். லிங்கப்பா அமர்நாத் என்பது அவருடைய பெயர். அவர் அமெரிக்காவிலிருந்து வந்திருந்தவர். அவர் பங்கேற்றுவிட்டு இறுதியாக செல்லும் போது நம்முடைய துறையின் செயலாளர் மற்றும் துணைவேந்தர் போன்றவர்களிடத்தில் தெரிவித்தது, அமெரிக்காவில் ஒரு ஐயாயிரம் மாணவர்களையோ ஐயாயிரம் மருத்துவர்களையோ வைத்து ஒரு மாநாடு நடத்த வேண்டும் என்றாலே எங்களுக்கு பெரிய அளவில் இடர்பாடு இருக்கும். ஐயாயிரம் பேரை திரட்டுவது, ஐயாயிரம் பேருக்கு அரங்கு கண்டுபிடிப்பது போன்ற பல்வேறு விஷயங்களுக்கு அங்கே நெருக்கடி இருக்கும். ஆனால் பதினோராயிரம் மாணவர்களை ஒரு சேர ஒரு மாநாடு நடத்தி இன்றைக்கு உலக மருத்துவத்திற்கு உங்கள் துறை, தமிழ்நாட்டின் மருத்துவத்துறை புகழ் சேர்த்திருக்கிறது என்று மகிழ்ச்சியோடு எடுத்துச் சொல்லியிருக்கிறார்கள். இது தமிழ்நாட்டின் மருத்துவ கட்டமைப்புக்கு, குறிப்பாக நம்முடைய டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் நிர்வாகத்திற்கு கிடைத்த ஒரு பெரிய புகழ் மகுடமாக இதை நாங்கள் கருதுகிறோம். பொதுவாகவே யூஜி மாணவர்கள் நம்முடைய இந்த மாநாட்டிற்கு வருகை தந்தவர்கள், அவர்கள் இப்போது ஏதாவது ஒரு துறையை தான் யூஜி முடித்து பிஜிக்கு செல்லும் போது ஒரு இருதயவியல் துறைக்கோ, மகப்பேறு மருத்துவத்திற்கோ, சிறுநீரகவியல் துறைக்கோ, மனநல மருத்துவத்திற்கோ, நரம்பியல் துறைக்கோ அவர்கள் கண்டுபிடித்து ஒரு பிஜி கோர்ஸுக்கு போவார்கள். ஆனால் போனதற்கு பிறகு, ஓராண்டு படித்ததற்கு பிறகு இதைவிட அதை எடுத்திருந்தால் நன்றாக இருக்குமே என்கின்ற எண்ணம் மாணவர்களுக்கும் வரும். ஆனால் அதுபோன்ற யூஜி படித்த மாணவர்கள், இளங்கலை மாணவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்றவர்களுக்கு எதிர்காலத்தில் பிஜி படிப்பதற்கு, முதுகலை படிப்பதற்கு நமக்கு இது ஏதுவானதாக இருக்கும். பொதுவா பொருத்தமானதாக இருக்கும் என்கின்ற கருத்து அவர்களுக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அத்தனை அமர்வுகளையும் அவர்கள் கண்டிருக்கிறார்கள். பல்வேறு அமர்வுகளில் இது சம்பந்தமாக நடத்தப்பட்ட உரையாடல்களை கேட்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு இது ஒரு பெரிய அளவில் ஒரு அந்த மாணவர்களுக்கு ஒரு பெரிய அளவில் வரவேற்புக்குரிய ஒன்றாக இருக்கிறது. பொதுவாகவே இது போன்ற மாநாடுகள் நடத்தி இருப்பதன் மூலம் இப்போ அந்த இளங்கலை மாணவர்களாக இருந்தாலும் சரி, மருத்துவர்களாக இருந்தாலும் சரி, தற்போதைய மருத்துவம் என்கின்ற தலைப்போடு இந்த மாநாட்டை நடத்தியிருந்தால் அந்த மாணவர்களுக்கு அறிவு வளர்ச்சிக்கு இது பெரிய உதவியாக இருந்திருக்கும். ஆனால் இந்த மாநாடு நடத்தப்பட்டதன் தலைப்பு என்பது மருத்துவத்தின் எதிர்காலம் என்கின்ற தலைப்போடு நடத்தப்பட்டிருக்கிறது. தற்போதைய மருத்துவம் என்கின்ற போது தற்போது இருக்கிற மருத்துவ சூழல் குறித்த அறிவு திறன் அவர்களுக்கு வளர்ச்சி பெற்றிருக்கும் என்றாலும், மருத்துவத்தின் எதிர்காலம் என்கின்ற போது மாணவர்களுக்கு ஆராய்ச்சிக்கான ஒரு தேடல், ஆராய்ச்சிக்கான ஒரு ஆரம்பம் இந்த மாணவர்களுக்கு கிடைக்கும். எனவே இந்த மாநாட்டின் தலைப்பு, மாநாடு நடத்தப்பட்ட விதம் போன்றவைகள் மாணவர்களை பெரிதாக கவர்ந்திருக்கிறது. மாணவர்களை கவர்ந்திருப்பது மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக இந்த மாநாட்டிற்கு வருகை தந்த மருத்துவ வல்லுநர்களையும் மிகப்பெரிய அளவில் இது இன்றைக்கு கவர்ந்திருக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாநாடு வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு பலருடைய உழைப்பு இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் காரணமாக இருந்திருக்கிறது. குறிப்பாகவும் சிறப்பாகவும் நம்முடைய துறையின் செயலாளர் பெருமதிப்பிற்குரிய தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய ககன்தீப் சிங் பேடி ஐ ஏ எஸ் அவர்கள் இந்த மாநாடு நடைபெறுவதற்கு முழுமையான வகையில் பல்வேறு கூட்டங்களை நடத்தி இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தியிருக்கிறார். அவருக்கு துறையின் சார்பிலும் தமிழகத்தின் எதிர்கால மருத்துவ மாணவர்களின் சார்பிலும் எதிர்கால மருத்துவர்களின் சார்பிலும் அவருக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றி காணிக்கையாக்கப்படுகிறது. அதேபோல் இந்த மாநாடு வெற்றிகரமாக நடத்திய டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் நாராயணசாமி அவர்கள் கடந்த எட்டு மாதங்களுக்கு முன்னால் துணைவேந்தராக இங்கே பொறுப்பேற்று இந்த டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் வளர்ச்சியை வேறெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த தொடங்கப்பட்ட நாளிலிருந்து இது போன்றதொரு ஆராய்ச்சி மாநாடு இதுவரை நடைபெற்றதில்லை. இது போன்று ஒரு அறுநூத்தி இருபத்தி ஐந்து மருத்துவ மாணவர்கள் பங்கேற்று ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர்ப்பித்ததில்லை. ஆராய்ச்சி கட்டுரைகள் சமர்ப்பித்தவர்களில் சிறப்புக்குரியவர்கள் என்று ஒரு பத்தொன்பது பேருக்கு பரிசளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரியான நிகழ்வுகள் இதற்கு முன்னால் எக்காலத்திலும் நடைபெற்றதில்லை. இத்தகைய சிறப்புக்குரிய நடவடிக்கைகளை எடுத்து டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் இந்த வலுவான கட்டமைப்பை நிலைநிறுத்த காரணமாக இருக்கிற பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் நாராயணசாமி அவர்கள் இந்த மாநாட்டை மிகுந்த வெற்றிகரமாக சிறிய குறை கூட இல்லாமல் பதினோராயிரம் மருத்துவக் கல்வி மருத்துவக் கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்களும் பங்கேற்று இறுதி வரை வெற்றிகரமாக நடைபெற்று கடைசி நாளும் கூட ஐந்து மணி வரை இந்த மாநாடு நடத்தப்பட்டிருக்கிறது, வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்த பெருமதிப்பிற்குரிய நாராயணசா மருத்துவர் நாராயணசாமி அவர்களுக்கும் துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த மாநாடு வெற்றிகரமாக அமைய இந்த துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஐ ஏ எஸ் அலுவலர்கள், குறிப்பாக மைதிலி ராஜேந்திரன் ஐ ஏ எஸ் அவர்கள், திருமதி ஷில்பா பிரபாகர் ஐ ஏ எஸ் அவர்கள், திரு கோவிந்தராஜ் ஐ ஏ எஸ் அவர்கள், திரு அரவிந்த் ஐ ஏ எஸ் அவர்கள், இவர்களுக்கெல்லாம் நம்முடைய துறையின் சார்பில் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் இந்த மாநாடு பெரிய அளவில் வெற்றிகரமாக நடைபெற தங்களுடைய துறைகளின் சார்பிலும் பெரிய அளவில் பங்காற்றி பாராட்டியிருக்கிற பெருமதிப்பிற்குரிய மருத்துவர் சங்குமணி, மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்குனர் அவர்களுக்கும், மருத்துவர் செல்வநாயகம் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை இயக்குனர் அவர்களுக்கும், மருத்துவர் சண்முகக்கனி மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகளின் இயக்குனர் அவர்களுக்கும், தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவக் கல்லூரி கல்லூரிகளின் முதல்வர்கள், பேராசிரியர்கள், இணை இயக்குநர்கள், துணை இயக்குநர்கள் அனைவருக்கும் நம்முடைய மகிழ்ச்சியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநாட்டில் பங்கேற்று வெற்றிகரமாக அனைத்து அமர்வுகளிலும் இருந்து மிக பொறுமையாக இந்த மாநாடு வெற்றிகரமாக அமைய எல்லா வகையிலும் காரணமாக இருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் பதினோராயிரம் பேருக்கும் இந்த துறையின் சார்பில் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மாநாட்டிற்கு மருத்துவர் நாராயணசாமி அவர்களோடு, துணைவேந்தர் நாராயணசாமி அவர்களோடு பெரிய அளவில் ஒன்றாக இருந்து உறுதுணையாக இருந்து வெற்றிகரமாக நடைபெற பல்வேறு வகைகளில் காரணமாக இருந்த நம்முடைய கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனையின் இயக்குனர் டாக்டர் பார்த்தசாரதி அவர்களுக்கும், அதேபோல் இன்றைக்கு வெளிநாட்டு மருத்துவராக இருந்தாலும் தமிழ்நாட்டில் குறிப்பாக மதுரை பகுதியில் ஒரு ஏழை எளியவர்களுக்கு மருத்துவம் என்கின்ற வகையில் ஒரு பத்து ரூபாய் அளவுக்கான ஒரு சிகிச்சை மையம் ஒன்றை, ஒரு பெரிய மருத்துவ கட்டமைப்பை திறந்து கிராமப்புற மக்களுக்கு மருத்துவம் அளித்து வருகிற டாக்டர் மது மதுசூதனா மது மது புருஷோத்தமன், மிக சிறந்த இன்றைக்கு லண்டனில் மருத்துவர், அவர் இந்த ஒருங்கிணைப்புக்கு பெரிய அளவில் காரணமாக இருந்தார்கள்.
Doctor Madhu
அவருக்கும் நம்முடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர் சொல்லிட்டேன், பதிவாளர் பெருமதிப்பிற்குரிய Ashwath Narayan Ashwath Narayanan அவர்களுக்கும் நம்முடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Ashwath Narayan.
அதேபோல் அவர் மற்ற இந்த மருத்துவ பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த அனைத்து அலுவலர்கள் மிக சிறப்பாக பணியாற்றியிருக்கிறார்கள். இந்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்ட நாள் முதல் இதுவரையில் இந்த மருத்துவ பல்கலைக்கழகத்திற்கு ஒரு சிறப்புக்குரிய மணிமகுடம் இது. இதை இதற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக விரைவில் இங்கே ஆற்றப்பட்ட உரைகள், சமர்ப்பிக்கப்பட்ட கட்டுரைகள், அது ஆராய்ச்சி கட்டுரைகளாக இருந்தாலும் சமர்ப்பிக்கப்பட்ட ஒரு எந்த கட்டுரையாக இருந்தாலும் இவற்றை எல்லாம் புத்தகங்களாகவும், அதேபோல் டாக்குமெண்ட்டுகளாகவும் அதேபோல் இந்த வீடியோ கிளிப்பிங்ஸ்களாகவும் இவற்றையெல்லாம் தனித்தனியே தயார் செய்து இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்திய மருத்துவம் பயன்பெறுகிற வகையில் ஒன்றிய அரசின் மருத்துவத்துறை நிர்வாகத்திற்கும் இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநில சுகாதார நிர்வாகங்களுக்கும் இவைகள் அனுப்பி வைக்கப்படவிருக்கிறது. ஏற்கனவே நம்முடைய துறையின் செயலாளர் அவர்கள் ஒன்றிய அரசின் சுகாதார அலுவலர்களோடு பேசியிருக்கிறார்கள். இந்த முயற்சியை அவர்களும் பாராட்டியிருக்கிறார்கள். நிச்சயம் இது தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்லாது இந்த ஆராய்ச்சி கட்டுரைகளின் தொகுப்பு புத்தகங்களாக அச்சிடப்பட்டிருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பிடிஎஃப் போன்ற அந்த நவீன தொழில்நுட்பத்துடன் இருக்கிற அந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற வகையில் இன்றைக்கு அவைகள் நூல்களாக்கி எல்லா மாநிலங்களுக்கும் தரப்படவிருக்கிறது. எனவே இந்த மாநாட்டின் வெற்றி என்பது ஒட்டுமொத்தமாக இந்திய மருத்துவத்துறைக்கு பெரிய அளவில் ஒரு பயனுள்ள வெற்றியாக அமைய வேண்டும் என்கின்ற வகையில் இந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு வருகிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் செயற்கை நுண்ணறிவு என்கின்ற ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கின்ற அந்த நிலையின் மூலம் மாணவர்களின் கருத்துக்கள், ஆராய்ச்சியாளர்களின் கருத்துக்கள், மருத்துவ வல்லுநர்களின் கருத்துக்கள் புத்தகங்களாக விரைவில் இந்தியா முழுமைக்கும் மருத்துவக் கல்லூரி மாணவர்களின் பலனுக்காக அவர்களுடைய கைகளில் தவழவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், அந்த மாநாட்டுல குறிப்பா எதிர்காலத்து மருத்துவம் குறித்து நடந்ததுல வரக்கூடிய புதிய நோய்கள் தொடர்பா ஏதாவது ஆராய்ச்சி கட்டுரை வந்திருக்கா? மருத்துவ சிகிச்சை தொடர்பா வந்திருக்கா?
எல்லாமே வந்திருக்குங்க.
அதை குறிப்பிட்டு நீங்க சொல்லும் வகையில் ஏதாவது இருக்கா?
இல்ல, எல்லாமே வந்திருக்குங்க. இருதயவியல் இப்போ ஒரு பெரிய நமக்கு ஒரு பெரிய பிரச்சனைக்குரிய ஒன்று. சமீபத்தில் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக குறிப்பாக இந்த பேரிடருக்கு பிறகு இருதயவியலில் ஏற்பட்டிருக்கிற மாற்றம், குறைந்த வயதினருக்கும் மாரடைப்பு என்கின்ற வகையில் பெரிய அளவிலான பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. இப்போ இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகிலும் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுல மருத்துவ வல்லுநர்கள் சொல்லுவது என்பது ஒரு சிலர் வேறு விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கிறார்கள். கொரோனா காரணம் என்று சொல்லுபவர்களும் இருக்கிறார்கள். ஒன்று இரண்டு பேர் அந்த கொரோனாவுக்காக போட்ட தடுப்பூசிகள் காரணம் என்றும் சொல்லுபவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அனைத்தையும் கடந்து பெருவாரியான மருத்துவர்கள் சொன்னது என்பது இந்த கொரோனா பேரிடர் காலத்தில் அனைவருக்கும் ஏற்பட்ட மன உளைச்சல், மனவலி, மன பாதிப்பு, ஒவ்வொருடைய குடும்பத்திலும் ஏதாவது ஒரு வகையில் இழப்பு, ஒன்று பொருளாதார உயிரிழப்பு அல்லது உயிரினங்களின் உயிரிழப்பு என்று பல வகைகளில் அந்த மன பாதிப்பு ஏற்பட்டது. அதனுடைய தொடர்ச்சிதான் இது போன்ற விளைவுகள் என்றெல்லாம் மருத்துவர்கள் சொல்லுகிறார்கள். இவற்றையெல்லாம் கூட ஏற்கனவே ஆராய்ச்சி செய்வதற்கு டபிள்யூ எச் ஓ போன்ற நிர்வாகங்கள் முயன்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இன்டர்நேஷனல் பன்னாடுகள் பல நாடுகளிலிருந்து வந்த மருத்துவர்களும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்த மருத்துவர்களுடைய கருத்துக்களும் கேட்கப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாகவும் இன்றைக்கு விரைவில் அந்த அவர்களுடைய ஆராய்ச்சிகள் பற்றிய விவரங்கள் புத்தகங்களாக வெளிவரவிருக்கிறது.
சார், இந்த சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தோட என்னவா சார் இருக்கு?
அங்கீகாரம் கேட்ட கேள்விப்பட்டிருக்கீங்க. டாக்டர் ஆனந்த் ரோஹத்கி அறுவை சிகிச்சை நிபுணர் ஃப்ரம் டேலஸ் இருந்து யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்ஸஸ் சவுத் இதை பற்றி பேசியிருக்காரு.
சார், இந்த
கொரோனாவுக்கு அப்புறம் வந்து
டாக்டர் ஆனந்த் ரோஹாத்தி ஆனந்த் ரோஹாத்கி என்கின்ற ஒரு மருத்துவர், எந்த நாடு?
ஆனந்த் ரோஹத்கி,
America.
University of Dallas, America.
அமெரிக்காவிலிருந்து வந்த மருத்துவர் நீங்கள் சொன்ன இந்த இருதயவியல் பற்றிய ஒரு கருத்துக்களை இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார். அது சம்பந்தமாக அவருடைய அந்த உரையாடல், பேச்சு, அவருடைய கருத்துக்கள் எல்லாமும் கூட இன்றைக்கு இது இதனுடைய நோக்கமே எதிர்காலத்தில் புதிது புதிதாக வந்து கொண்டிருக்கிற, ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் டாக்டர் சௌமியா சாமிநாதன் சொன்னாங்க, இந்த கொரோனா பேரிடருக்கு பிறகு இது ஏதோ இந்த பேரிடர் இதோடு முற்று பெற்று விட்டது என்று நாம் நினைத்துக் கொள்ளக்கூடாது. தொடர்ச்சியா இந்த வைரஸ்களின் உருமாற்றம் என்பது வந்து கொண்டேதான் இருக்கும். எனவே இனிமேல் மனித உயிரினம் என்பது போராடித்தான் வாழ வேண்டும் இது போன்ற வைரஸ்களின் மூலம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில் நிறைய கருத்துக்கள் இது சொல்லப்பட்டிருக்கிறது. பெறப்பட்ட எல்லா கருத்துக்களும் மற்றவர்களுக்கும் தெரிவிக்க வேண்டும் என்கின்ற வகையில்தான் இது ஆவணப்படுத்தப்படவிருக்கிறது.
சார் இந்த மாணவர்களுக்கு மதிப்பெண்கள் எவ்வளவு கொடுத்துருக்கோம் சார்? அந்த ஆராய்ச்சி கட்டுரை கொடுத்த மாணவர்களுக்கு.
அல்ல, இப்போ சொன்னேனே, ஒவ்வொரு இப்போ யூனிவர்சிட்டியிலிருந்து எவ்வளவு கொடுத்திருக்கிறோம், பல் மருத்துவத்திலிருந்து எவ்வளவு கொடுத்திருக்கிறோங்கிற தகவல் ஏற்கனவே பேட்டியின் தொடக்கத்திலேயே சொல்லியிருக்கிறேன்.
சார், இப்ப மருத்துவ மாணவர்களுடைய ஆராய்ச்சியை ஊக்குவிக்க அவங்களுக்கு ஏதாவது ஊக்கத்தொகை கொடுக்க போறோமா?
இல்ல, இதுதான் இப்போ இந்த மருத்துவக் கல்லூரியில் இந்த பல்கலைக்கழகத்தின் கீழே வந்து இருக்கிற மாணவர்களுடைய எண்ணிக்கை நான் சொன்ன அறுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பத்து பேர். இந்த அறுபத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி பத்து பேருக்குமான ஒரு வழிகாட்டல் தான் இந்த மாநாடு. இந்த மாநாடு இப்போது தொடக்கம் தான். மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்களின் வழிகாட்டுதலோடு தொடங்கப்பட்டிருக்கிற இந்த பணி என்பது இனிமேல் ஆண்டுதோறும் செய்வதற்குரிய நடவடிக்கைகளை நானும் நம்முடைய துறையின் செயலாளரும் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று மரியாதைக்குரிய துணைவேந்தர்களின் உதவியோடு இதை எதிர்காலத்திலும் நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். இப்படி தொடர்ச்சியாக நடத்தப்படுவதன் மூலம் ஒட்டுமொத்தமாகவே இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவ மாணவர் உலகம் பெரிய அளவில் பயன்படும்.
மருத்துவ பல்கலைக்கழகம்
சித்த மருத்துவ பல்கலைக்கழகம்
அவங்களுக்கு அது தர வேண்டியதில்லை. அது இல்ல இல்ல அவங்க எந்த மாதிரியான ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளவிருக்கிறார்கள் என்கின்ற தகவல்கள் தருவதன் அடிப்படையில் அது எதிர்காலத்தில் அது பற்றி சிந்திக்கப்படும்.
ஊக்கத்தொகையில் அவங்க ஊக்குவிக்கிறதுக்கு.
சார், சித்த மருத்துவ பல்கலைக்கழகத்தோட நிலை என்னவா சார் இருக்கு?
சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் மேதக ஆளுநரிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. மேதக ஆளுநர் இப்போ எந்தெந்த கோப்புகளை எல்லாம் வைத்திருக்கிறார் என்கின்ற தகவல் நீங்க ஏற்கனவே உங்க கையில வச்சிருக்கிறீங்க. இப்போ நான் வந்து இந்த செய்தியை சொல்லி இதை திசை மாறிவிடக் கூடாது. ஏன்னா இந்த எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் சார்பில் நடத்தப்பட்ட இந்த ஆராய்ச்சி மாநாடு என்பது வெற்றிகரமாக இருக்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த செய்தியாளர் சந்திப்பை இதோடு முடிச்சுக்கலாம். சித்த மருத்துவம் பற்றி இன்னொரு நாள் சித்தம் தெளிய பேசிக் கொள்ளலாம்.